உலகின் மிக அழகான கடற்கரைகளில் ஒன்றான Bondi கடற்கரை Australia வின் பெருமைக்குரிய அடையாளம். ஆனால் கடந்த வாரம் அந்த மணல் திடலில் நடந்த ஒரு சம்பவம் முழு Australia வையும் துக்கத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. பதினைந்து உயிர்கள் பலியாகியது, பல்லாயிரம் மனங்கள் வேதனையில் உறைந்து போனது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் Australia வில் நடந்த மிக கொடிய துப்பாக்கி சூடு இது. இதுக்கு பின்னணியில் என்ன இருக்கின்றது, இதற்கு பிறகு ஆஸ்திரேலியா எடுத்திருக்கும் அதிரடியான நடவடிக்கைகள் என்ன என்பவற்றையே இன்றைய காணொளியில் முழுமையாக பார்க்கலாம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை Bondi கடற்கரையில் யூத மக்களின் ஒரு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக இந்த கடற்கரை உலகம் முழுவதிலும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளாலும் உள்ளூர் மக்களாலும் நிரம்பி வழியும் இடம். அன்றைய நாளும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூடியிருந்தார்கள். மாலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் இருக்கும். திடீரென இரண்டு துப்பாக்கிதாரிகள் அந்த விழாவை நோக்கி துப்பாக்கியால் சுட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு சில நொடிகளில் அமைதியான அந்த கடற்கரை ஒரு போர்க்களமாக மாறியது. மக்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிக்கொண்டிருந்தார்கள். கூச்சல், அலறல், குழப்பம் நிறைந்த காட்சிகளால் அந்த கடற்கரை தோற்றமளித்தது. பதினைந்து பேர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்கள். நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தார்கள். இறந்தவர்களில் மெட்டில்டா என்ற பத்து வயது சிறுமியும் காணப்படுகின்றார். இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் இஸ்லாமிக் ஸ்டேட் எனப்படும் தீவிரவாத குழுவின் ஐடியாலஜியால் தூண்டப்பட்டவர்கள் என்று விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. இது வெறும் துப்பாக்கிச்சூடு மட்டுமல்ல, இது ஒரு திட்டமிட்ட குற்றச் செயலாகும். இந்த நிகழ்வை முழுமையாக புரிந்து கொள்ள Australia வின் துப்பாக்கி வன்முறை வரலாற்றை நாம் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு போர்ட் ஆர்த்தர் என்ற இடத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதன் பின்னர் அப்போதைய பிரதமர் ஜான் ஹோவார்ட் மிக கடுமையான துப்பாக்கி கட்டுப்பாட்டு சட்டங்களை கொண்டு வந்தார். துப்பாக்கிகளை அரசாங்கமே திரும்ப வாங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. லட்சக்கணக்கான துப்பாக்கிகள் சேகரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. இதன் விளைவு என்னவென்றால், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக Australia வில் பெரிய அளவிலான துப்பாக்கி வன்முறை எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் இப்போது நடந்திருக்கும் Bondi தாக்குதல் அந்த முப்பது ஆண்டுகால அமைதியையே சீர்குலைத்திருக்கின்றது. இது ஆஸ்திரேலிய சமூகத்திற்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. தீவிரவாதமும் மதவெறுப்பும் எப்படி எந்த சமூகத்தையும் பாதிக்க முடியும் என்பதற்கு இது ஒரு கொடூரமான உதாரணம். இந்த சோகத்திற்கு பிறகு ஆஸ்திரேலிய அரசாங்கம் விரைவாக பல முக்கிய நடவடிக்கைகளை அறிவித்திருக்கின்றது. நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தின் முதலமைச்சர் கிறிஸ் மின்ஸ் என்பவர் இதற்கான முன்னணியில் திகழ்கின்றார். முதலாவதாக வருகின்ற வாரம் மாநில சட்டமன்றம் சிறப்பாக கூட்டப்பட போகின்றது. அங்கே வெறுப்பு பேச்சுக்கு எதிரான புதிய சட்டங்களும் துப்பாக்கி கட்டுப்பாட்டுக்கான கடுமையான விதிகளும் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது மிகவும் முக்கியமான அரசியல் முடிவாக காணப்படுகின்றது. இரண்டாவதாக குளோபலைஸ் த இன்திஃபாதா என்ற கோஷங்களை அமைதியை சீர்குலைக்க பயன்படுத்தப்படும் ஒரு வெறுப்பு பேச்சாக அறிவிக்க திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இன்திஃபாதா என்பது பலஸ்தீன மக்களின் எழுச்சியை குறிக்கின்ற ஒரு சொல் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டில் மேற்கு கரை மற்றும் காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பலஸ்தீனர்கள் நடத்திய போராட்டத்தின் பெயர்தான் குளோபலைஸ் த இன்திஃபாதா. இந்த சொல்லை சிலர் யூத மக்களுக்கு எதிரான வன்முறைக்கான அழைப்புகளாக பார்க்கின்றார்கள். மற்ற சிலர் இதை அமைதியான எதிர்ப்பின் குறியீடாக கருதுகிறார்கள். இந்த விவாதம் நீண்ட காலமாக நடந்து கொண்டு வருகின்றது. ஆனால் Bondi தாக்குதலுக்கு பிறகு ஆஸ்திரேலிய அரசாங்கம் இதை தடை செய்ய முடிவெடுத்திருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். மூன்றாவதாக பிரதமர் ஆந்தோனி ஆல்பனிஸ் துப்பாக்கிகளை திரும்ப வாங்கும் புதிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். தேவையற்ற துப்பாக்கிகள், புதிதாக தடை செய்யப்பட்ட துப்பாக்கிகள், சட்டவிரோத துப்பாக்கிகள் என்று அனைத்தையும் அரசாங்கம் வாங்கி அழிக்கப் போகின்றது. இதன் மூலம் லட்சக்கணக்கான துப்பாக்கிகள் சேகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நான்காவதாக மாபெரும் ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்தும் விதிகள் கடுமையாக்கப்பட போகின்றது. இதனை சம்மர் ஆஃப் காம் என்று முதலமைச்சர் மின்ஸ் கூறியிருக்கின்றார். மக்கள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக கூற உரிமை உண்டு, ஆனால் அது வன்முறையாகவோ வெறுப்பை தூண்டுவதாகவோ இருக்கக்கூடாது என்பது அவருடைய நிலைப்பாடு. ஐந்தாவதாக Bondi தாக்குதல் குறித்து முழுமையான விசாரணைக்காக அரச விசாரணை குழு அமைக்கப்பட போகின்றது. இது போன்ற தாக்குதல்கள் எப்படி திட்டமிடப்பட்டன, எப்படி தடுக்க முடியும், எங்கே பாதுகாப்பு குறைபாடுகள் காணப்பட்டன என்பதெல்லாம் ஆழமாக ஆராயப்பட போகின்றது. கடந்த சனிக்கிழமை அன்று ஏறக்குறைய ஆயிரம் சர்ஃப் லைஃப் கார்ட்ஸ் Bondi கடற்கரையில் கைகோர்த்து நின்று கடலை நோக்கி ஒரு அஞ்சலி செலுத்தினார்கள். ஆஸ்திரேலியா முழுவதும் உள்ள மற்ற கடற்கரைகளிலும் இதே போன்ற நினைவஞ்சலிகள் நடந்து முடிந்தது. நூற்றுக்கணக்கான நீச்சல் வீரர்களும் சர்வீஸ்களும் கடலுக்குள் சென்று ஒரு பெரிய வட்டம் அமைத்து இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். பத்து வயது மெட்டில்டாவின் இறுதிச் சடங்கில் முதலமைச்சர் மின்ஸ் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் கெல்லி ஸ்லோன் ஆகியவர்கள் கலந்து கொண்டார்கள். இன்றிலிருந்து, அதாவது தாக்குதல் நடந்து சரியாக ஒரு வாரம் கழித்து ஆஸ்திரேலியா முழுவதும் லைட் ஓவர் டார்க்னஸ் என்ற பெயரில் ஒரு தேசிய நினைவு நாள் கடைபிடிக்கப்பட போவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் தரப்பில் இருந்து. மாலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்தில், அதாவது தாக்குதல் தொடங்கிய சரியான நேரத்தில் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்படும். கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கும். ஆஸ்திரேலிய மக்கள் தங்கள் ஜன்னல்களில் மெழுகுவர்த்திகள் ஏற்றி இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நம் அன்றாட வாழ்வின் ஓசைகளில் இருந்து அறுபது நொடிகளை ஒதுக்குவோம். இன்று நம்மோடு இருக்க வேண்டிய பதினைந்து ஆஸ்திரேலியர்களுக்காக இந்த நேரத்தை அர்ப்பணிப்போம் என்று பிரதமர் அல்பனிஸ் கூறியிருக்கின்றார். இப்போது நாம் இந்த நிகழ்வை சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். இது வெறும் துப்பாக்கி வன்முறையின் கதை மட்டுமல்ல, இது பல அடுக்குகளை கொண்ட ஒரு சமூக பிரச்சனையாகும். முதலாவதாக தீவிரவாதம் எப்படி சமூகத்தில் ஊடுருவுகிறது என்பதை இது காட்டுகின்றது. இஸ்லாமிக் ஸ்டேட் என்ற அமைப்பு பல ஆண்டுகளுக்கு முன்பே இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்டது. ஆனால் அதன் ஐடியாலஜி இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றது. அது இணையத்தில் பரவுவதன் மூலம் இளைஞர்களை மூளை சலவை செய்கின்றது. இது ஒவ்வொரு நாடும் எதிர்கொள்கின்ற பெரிய ஒரு சவாலாகும். இரண்டாவதாக துப்பாக்கி கட்டுப்பாடு மிக முக்கியம் என்பதை இது மீண்டும் நிரூபித்திருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுக்கு பிறகு ஆஸ்திரேலியா கொண்டு வந்த கடுமையான சட்டங்கள் முப்பது ஆண்டுகளாக நன்றாக வேலை செய்தன. ஒரு தடவை மட்டும் தோல்வியுற்றதால் விளைவுகள் எவ்வளவு பயங்கரமானவையாக இருக்கும் என்பதை இந்த சம்பவம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவத்தால் இறந்து போன அந்த பதினைந்து பேரின் ஆத்மாக்களுக்கு அமைதி கிடைக்கட்டும், அவர்களது குடும்பங்களுக்கு ஆறுதலும் பலமும் கிடைக்கட்டும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையட்டும், ஆஸ்திரேலியா மீண்டும் எழுந்து நிற்கட்டும், இதே போன்ற சோகங்கள் இனி எங்கும் நடக்காமல் இருக்கட்டும் என்பதை கூறிக்கொண்டு, மேலும் இது தொடர்பான செய்திகள் அப்டேட்டாக கிடைக்கப்படுகின்ற போது உடனுக்குடன் நான் வழங்குவதற்கு தயாராக இருப்பதால் என்னுடைய இந்த யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடன் இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்ஃபி.